நிகழ்கலை வடிவங்கள் கரகாட்டம், காவடி ஆட்டம், தப்பாட்டம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், ஒயிலாட்டம், புலி ஆட்டம், தெருக்கூத்து. இவைகளே நிகழ்கலை வடிவங்கள் என்று அழைக்கப்படுகிறது. மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, தஞ்சாவூர் பகுதிகளில் கரகாட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. ஒப்பனைகள் கரகாட்டத்தில் கரகத்தை தலையில் வைத்தும், மயிலாட்டத்தில் மயில் வடிவத்துக்குள் தன்னை மறைத்து கொண்டும், புலியாட்டத்தில் புலி வடிவிலும் ஒப்பனை செய்து கலைஞர்கள் நிகழ்ச்சி நடத்துகிறார்கள். நிகழ்கலை வடிவங்கள் மக்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றன. தமிழர்களுடைய கலை இலக்கியங்களை பற்றி ஆவணங்களாகவும் அறிகின்றன. மக்கள் சினிமா மற்றும் யூடியூப்புகளை அதிகம் பார்ப்பதால் நாட்டுப்புற கலைகளின் மீது ஆர்வம் குறைகிறது. நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பொருளுதவி செய்தல், அரசு விழாவில் நிகழ்கால வடி கலை வடிவங்களை அறிமுகம் செய்வதன் மூலமாக இக்கலைகளை பாதுகாக்க.